எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். ஸோ Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current affairs revision பார்க்கலாம். இப்போது குரூப் 2க்காக Current affairs test batch பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கான ஃபீஸ் வந்து 300 ருபி. டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்கோம். குரூப் 2க்காக 1000+ கொஷின், இம்பார்ட்டன்ட் கொஷின் இருக்க பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் லாஸ்ட்டாக ஒரு தடவை Current affairs பார்க்கல, இல்லைன்னா Current affairs நீங்கள் ஒரு தடவை ரிவிஷன் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் தான் இதில் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம் மட்டும் இருக்க பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம், தமிழ்நாடு ஸ்கீம்ஸு. அதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 150. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் மட்டும் பை பண்ணிக்கலாம், அதுக்கு 150. ஸோ தமிழ்நாடு ஸ்கீம்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு கொஷின் வரும். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்லேருந்தும் அதிகமான கொஷின் வந்து லாஸ்ட் இயர் இந்த இயர் நடந்த கொஷின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எகைன் ஒரு தடவை இந்த ஸ்கீம் பிடிஎஃப்பை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1000+ கொஷின்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபை ஷேர் பண்ணிடுவோம். சரி, இப்போது ரிவிஷன் பார்க்கலாம். Yesterday current affairs revision 27, 28 August current affairs revision. First question, நாட்டிலேயே வரதட்சணை கொடுமையால் அதிக பெண்கள் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ள மாநிலம் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, உத்தரப்பிரதேச மாநிலம். PM Svanidhi திட்டம் எந்த ஆண்டு வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 2030ஆம் ஆண்டு வரை. வளமான கிராமங்கள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு. சமீபத்தில் எங்கு அமைந்துள்ள மாருதி சுசுகி நிறுவனத்தின் லித்தியம் அயன் பேட்டரி உற்பத்தி ஆலையை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார்? ஆன்சர் குஜராத். பிரைட் ஸ்டார் கூட்டுப்பயிற்சி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் எகிப்து. காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை எந்த ஆண்டு நடத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது? ஆன்சர் 2030ஆம் ஆண்டு. ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் ஷிவ் கவுர் சாம்ரா எந்த பதக்கம் வென்றுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, தங்க பதக்கம். ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் அனிஷ் பன்வாலா டேஷ் பதக்கம் வென்றார். ஆன்சர் ஆப்ஷன் பி, வெள்ளி பதக்கம். ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டி 2025 எங்கு நடைபெற உள்ளது? Answer option C, Goa. Shanghai cooperation ஆர்கனைசேஷனின் மாநாடு வருடாந்திர கூட்டமைப்பு உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer option B, China. INS Udaygiri, INS Himgiri ஆகிய இரு அதிநவீன போர்க்கப்பல்களை நாட்டுக்கு அர்ப்பணித்தவர் யார்? ஆன்சர் ராஜ்நாத் சிங். மத்திய அரசு ஆயுர்வேத தினமாக எந்த தினத்தை அறிவித்துள்ளது? ஆன்சர் செப்டம்பர் 23ஆம் தேதி.
இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அணுசக்தி ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Ajith Kumar Mohanty. So இப்போ அணுசக்தி ஆணையத்தோட தலைவராக அஜித்குமார் மொஹந்தி தான் இருக்காரு. இப்போ இவருடைய பதவி காலத்தை நெக்ஸ்ட் ஒரு 6 மந்த்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்றதாக தெரிவிச்சிருக்காங்க. 6 மாதத்துக்கு அணுசக்தி ஆணைய தலைவரான அஜித்குமார் மொஹந்தியுடைய பதவி காலமானது நீட்டிப்பு செய்யப்படுகிறது. இந்த அஜித்குமார் மொஹந்தி அவர்கள் வந்து மத்திய அணுசக்தி துறையுடைய செயலாளராகவும் இருக்காரு. பிரபல இயற்பியல் அறிஞர் தான் இந்த அஜித்குமார் மொஹந்தி. இப்போ இவர் அணுசக்தி ஆணைய தலைவர் பதவி காலமானது 6 மந்த்துக்கு நீட்டிச்சிருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. கனடாவுக்கான இந்தியாவின் புதிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Dinesh K Patnaik. So இப்போ கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அந்த உறவு அப்படிங்கிறது ஒரு விரிசல் அடைஞ்சிச்சு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ நிஜார் கொலை வழக்கு காரணமாக தான் இந்த மாதிரி நடந்ததுன்னு பார்த்துருப்போம். அதை அடுத்து கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் வந்து பதவியை ராஜினாமா செஞ்சிருப்பாரு. இதெல்லாமே பார்த்துருப்போம். ஸோ இந்த நிலையில கனடாவுக்கான இந்தியாவுடைய புதிய தூதராக தினேஷ் கே பட்நாயக் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனடாவும் இந்தியாவுக்கான தூதராக கிறிஸ்டபர் கூட்டர் என்பவரை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம நாடு வந்து கனடாவுக்கான இந்திய தூதராக தினேஷ் கே பட்நாயக்கவும் கனடா வந்து இந்தியாவுக்கான தூதராக கிறிஸ்டபர் கூட்டர் என்பவரையும் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுல தினேஷ் கே பட்நாயக் வந்து 1990ஆம் ஆண்டு பிரிவை சேர்ந்த IFS officer, foreign service officer தான் இவர். நெக்ஸ்ட் இவர் ஸ்பெயின் நாட்டுக்கான இந்திய தூதராக இப்போ பணியாற்றிட்டு வராரு. இப்போ கனடாவுக்கான இந்திய தூதராக நியமிக்கப்பட்டிருக்காரு. இதே மாதிரி சமீபத்துல இஸ்ரேல் நாட்டுக்கான புதிய இந்திய தூதராக ஜிதேந்தர் பால் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஐநாவுக்கான இந்திய தூதராக பர்வதனேனி ஹரிஷ் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. இந்தியாவுக்கான புதிய அமெரிக்க தூதராக செர்ஜியோ கோரை ரீசெண்டா அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ரஷ்யாவுக்கான இந்திய தூதராக வினய்குமாரும் அமெரிக்காவுக்கான இந்திய தூதராக வினய் குவாத்ராவும் நியமிக்கப்பட்டிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக அனீஷ் தயால் சிங் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இப்ப யார் இருக்காங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் யார்? ஸோ கொஸ்டின் 1 அப்படின்னு போட்டு இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. கம்பல்சரி எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. மூன்றாவது கேள்வி, இந்தியாவில் பள்ளி ஆசிரியர்களின் எண்ணிக்கை முதன்முறையாக 1 கோடியாக எந்த கல்வியாண்டில் உயர்ந்துள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2024 to 2025 கல்வியாண்டு தான் இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் ஆசிரியர்களோட எண்ணிக்கை, பள்ளி ஆசிரியர்களோட எண்ணிக்கைங்கிறது 1 கோடியை கடந்திருக்கு. ஸோ கவனிங்க, இப்போ நாட்டிலே முதன்முறையாக ஆசிரியர்களோட எண்ணிக்கை வந்து இப்போ 1 கோடியை கடந்திருக்கு. பள்ளிகளில் உள்ள ஆசிரியர்களோட எண்ணிக்கை முதன்முறையாக 2024 to 25 கல்வியாண்டுல அதிகரிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. ஸோ மத்திய கல்வி அமைச்சகத்துடைய ஒருங்கிணைந்த மாவட்ட கல்வி தகவல் அமைப்பு பிளஸ் அமைப்பு சார்பில் தான் இதை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது சம்மந்தமான ஒரு விவரங்களை. அந்த விவரங்கள்ல என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு 30 மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த எண்ணிக்கைக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும். ஸோ ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கான விகிதமானது இப்போ ஒரு ஆசிரியர்னா 30 மாணவர்கள், 30 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும்னு சொல்லிட்டு தேசிய கல்விக் கொள்கை 2020 பரிந்துரை அளிக்கப்பட்டிருக்கு. சரி, இப்போ அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அடிப்படை கல்வி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாணவர்களோட எண்ணிக்கை 10 இருக்கு அப்படின்னா ஆசிரியர் ஒரு ஆசிரியர், 10 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்காங்க அடிப்படை கல்வியில. தொடக்க கல்வினா 1 to 5 வரைக்கும் படிக்கிறாங்க இல்லையா, தொடக்க கல்வியில 13 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற விகிதத்துல இருக்காங்க. நடுநிலை கல்வியில 17 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ரேஷியோல வந்து விகிதம் இருக்கு. மேல்நிலை கல்வியில 21 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ரேஷியோல இருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க, 30 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கணும்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருக்காங்க. எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா அதிகமான ஆசிரியர்கள் இருக்காங்க அப்படிங்கறத இந்த ரேஷியோ எல்லாமே வந்து குறிப்பிடுது. நெக்ஸ்ட் பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா மொத்தமா எத்தனை ஆசிரியர்கள் இப்போ 2024 to 25 கல்வியாண்டுல இருந்திருக்காங்க அப்படின்னா 1,01,22,420 கோடி. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா 420, 1,01,22,420 ஆசிரியர்களோட எண்ணிக்கை இப்போ அதிகரிச்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் 1 கோடியை கடந்திருக்கு இந்த எண்ணிக்கை. இதுல அதிகமா ஆசிரியர்கள், பள்ளிகள், மாணவர்களை கொண்ட மாநிலமாக உத்தரப்பிரதேச மாநிலம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல மத்திய பிரதேசம், தேர்ட் வந்து மகாராஷ்டிரா, ஃபோர்த் ராஜஸ்தான், ஃபிஃப்த் வந்து பீகார், ஆறாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. தமிழ்நாட்டுல பள்ளிகளோட எண்ணிக்கை 57,935, மாணவர்களோட எண்ணிக்கை 1,25,018, சாரி 1,25,18,167. அதே மாதிரி ஆசிரியர்களோட எண்ணிக்கை 5,49,850 அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. மொத்த பள்ளிகள் நம்ம நாடு முழுக்க மொத்தமா எத்தனை பள்ளிகள் இருக்கு அப்படின்னா 14,71,473 அப்படிங்கிற எண்ணிக்கையில இருக்கு. அடுத்து இடைநிற்றல் விகிதம், இது இம்பார்ட்டன்ட் பாத்துக்கோங்க. 2023-24 கல்வியாண்டுல தொடக்க நிலையில இடைநிற்றல் விகிதம் 3.7% இருந்திருக்கு. அதுக்கு அடுத்த கல்வியாண்டுல அது 2.3% கம்மியா இருக்கு. ஸோ படிக்கிறதுல பாதிலே நிப்பாட்டிடுறாங்களே அந்த விகிதம். அடுத்து நடுநிலை பள்ளி 8th வரைக்கும் படிக்கக்கூடிய நடுநிலை பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா 5.2% அப்படிங்கிற அளவுக்கு இடைநிற்றல் விகிதம் இருந்திருக்கு 2023-24 கல்வியாண்டுல. அது அதுக்கு அடுத்த கல்வியாண்டுல 3.5% குறைஞ்சிருக்கு. மேல்நிலை லெவல்ல பாத்தீங்கன்னா 10.9% அந்த இடைநிற்றல் விகிதம் 8.2% 2024-25 கல்வியாண்டுல குறைஞ்சிருக்கு. ஸோ இடைநிற்றல் விகிதம்ங்கிறது படிப்படியாக குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறது இதை காமிக்குது. அடுத்த ரீசன் நியூஸ், தமிழகத்துல மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இடையிலான விகிதம் அப்படிங்கிறது 1000, அதாவது 2.5:1000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கு. 1000 மக்களுக்கு 2.5 மருத்துவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதான் இது காமிக்குது. அதுவே இந்தியாவில மருத்துவர் மக்கள் தொகை விகிதம் அப்படிங்கிறது 1:811, அதாவது ஒரு மருத்துவர் இருக்காங்கன்னா 811 மக்களுக்கு ஒரு மருத்துவர் அப்படிங்கிற ரேஷியோல இருக்காங்க. உலகளாவிய பாலின இடைவெளி குறியீடு 2025 131வது இடத்தை பிடிச்சிருக்கு இந்தியா. ஜூன் 2025 வேலையின்மை விகிதம் 5.6% இருக்கு. தேசிய சராசரி தனிநபர் வருமானம் கடந்த நிதியாண்டுல 1.14 லட்சமாக இருக்கு. நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் மாணவர்கள் ஆசிரியர்கள் விகிதம். ஆன்சர் 23:1. ஸோ தமிழ்நாட்டில் 23 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற ரேஷியோவில் வந்து இந்த மாணவர் மற்றும் ஆசிரியர் எண்ணிக்கையானது இருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. 23 மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் அப்படிங்கிற அளவுல தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு ஆசிரியர்களை மட்டுமே கொண்டு செயல்படக்கூடிய பள்ளிகள் தமிழ்நாட்டில் ஒரு 3671 பள்ளிகள் இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து, காற்று மாசுபாட்டை குறைத்தால் இந்தியர்களின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள் அதிகரிக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ 3.5 ஆண்டுகள். ஸோ ரீசெண்டாக வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையின்படி காற்று மாசுபாட்டை இந்தியாவில் குறைச்சோம் அப்படின்னா நம்மளுடைய இந்தியர்களோட ஆயுட்காலம் ஒரு 3.5 இயர்ஸ் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி, கவனிங்க. இப்போ சிகாகோ பல்கலைக்கழகத்துடைய எரிசக்தி நிறுவனம் தான் இந்த அறிக்கையை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. காற்று மாசுபாட்டை குறைச்சா இந்தியாவில வந்து இந்தியர்களோட ஆயுட்காலம் ஒரு 3.5 இயர்ஸ் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காற்று மாசுபாடு இந்தியாவில அதிகமா எங்க இருக்கு அப்படின்னா வடக்கு சமவெளி பகுதியில தான் அதிகமா இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, பிரதமரின் ஜன்தன் திட்டம் தொடங்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் 11 ஆண்டுகள். 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தான் இந்த ஜன்தன் திட்டம்ங்கிறது தொடங்கியிருப்பாங்க. ஸோ அனைவருக்கும் வங்கி கணக்கு அப்படிங்கிற நோக்கத்துல தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஜீரோ பேலன்ஸ்ல நீங்க பேங்க் அக்கௌண்ட்டை ஜன்தன் திட்டத்தின் கீழ் வந்து ஓப்பன் பண்ணலாம். எதுக்காக அப்படின்னா அனைவருக்குமே இந்த நிதி சேவைகள் கிடைப்பதை வந்து எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில தான் ஜன்தன் திட்டம் லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இது தொடங்கப்பட்டு 11 இயர்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு, நிறைவடைஞ்சிருக்கு. எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? 2014 ஆகஸ்ட் 28ஆம் தேதி. இதோட நோக்கம் என்னன்னா நம்ம நாட்டில் உள்ள அனைத்து குடும்பங்களுக்குமே நிதி சேவைகளை விரைவுபடுத்தணும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு திட்டம் மூலமாக நம்ம ஒரு கிஷான் சம்மான் நிதி திட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எதன் மூலமாக பணம் கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு? வங்கி கணக்குல தான் செலுத்துறாங்க. ஸோ நேரடியாக அந்த வங்கி கணக்கே போகும்போது இடைத்தரகர்கள் இங்கே வந்து கம்மி பண்றாங்க. ஸோ அந்த சேவை, அந்த பலன், அரசோட சேவையும் பலனும் நேரடியாக அந்த பயனாளிக்கு கொண்டு போய் சேர்க்கப்படுது. ஸோ அது உறுதி செய்யப்படுது. ஸோ அதுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டாக தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரியான காரணங்கள், ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குறைந்தது ஒரு வங்கி கணக்காவது இருக்கணும், நிதி தொடர்பான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும், கடன் வழங்குவதை எளிமைப்படுத்தணும், அடுத்து காப்பீடு ஓய்வூதிய வசதிகளை வந்து வழங்கணும். ஏன்னா இப்போ இன்சூரன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா பேங்க் அக்கௌண்ட் மூலமாக கொடுக்குறாங்க தானே. ஸோ அதை எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிற இலக்குகளை நோக்கமாக கொண்டுதான், இலக்குகளை வச்சுதான் ஜன்தன் திட்டம் அப்படிங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ 11 இயர்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. நாட்டின் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் எத்தனை சதவீதம்? ஆன்சர் 15.24%. நம்ம நாட்டில் தொழிற்சாலைகள்ல பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 15.24% இருக்கு. நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தமாக நம்ம நாட்டோட மக்கள் தொகை இப்போ ஒரு 146 கோடி இருக்குன்னு சொல்லிட்டு ஐநா தெரிவிச்சிருக்காங்க நம்ம இந்தியாவோட மக்கள் தொகை. இப்போ மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்த போறாங்க நெக்ஸ்ட் இயர், நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதுக்கிடையில நம்ம நாட்டுடைய மக்கள் தொகையில தமிழ்நாட்டோட பங்கு 5லேருந்து 6% அப்படிங்கிற லெவலில் தான் இருக்கு. ஆனால் தொழிலாளர்கள் விகிதத்துல பார்த்தீங்கன்னா அதிகமான தொழிலாளர்கள் தொழிற்சாலைகளோட தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. ஸோ அதாவது நாட்டின் தொழிற்சாலைகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்களோட எண்ணிக்கைங்கிறது 15.24% இருக்கு. அதுல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 6 தொழிலாளர்கள்ல ஒரு தொழிலாளர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. இப்போ எடுத்துக்கிட்ட மொத்த எண்ணிக்கையில ஒவ்வொரு 6 தொழிலாளர்கள்லையுமே ஒரு தொழிலாளர் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து சென்றவர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு. அடுத்து 40,100க்கும் மேற்பட்ட தொழிற்சாலைகளோட தொழிற்சாலைகள் எண்ணிக்கையிலையும் நம்ம தமிழ்நாடு தான் இந்தியாவிலே முதலிடத்துல இருக்கு. எட்டாவது கேள்வி, ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் 25 மீட்டர் ஸ்டாண்டர்ட் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? ஆன்சர் குர்பிரீத் சிங். ஸோ இப்போ கஜகஸ்தான்ல பாத்தீங்கன்னா ஷிம்கெண்ட் அப்படிங்கிற நகரத்துல 16வது ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியானது நடைபெற்று வருது. இந்த போட்டியில இந்திய வீரர் குர்பிரீத் சிங் பாத்தீங்கன்னா 25 மீட்டர் ஸ்டாண்டர்ட் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவுல சாம்பியனா இருக்காரு. சரி கவனிங்க, இப்போ கஜகஸ்தான்ல நடக்குது. அதுல வந்து 25 மீட்டர் ஸ்டாண்டர்ட் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவுல குர்பிரீத் சிங் வந்து தங்கப்பதக்கம், அதே பிரிவுல மற்றொரு இந்திய வீரர் அமன்பிரீத் சிங் வந்து வெள்ளி பதக்கம் வின் பண்ணிருக்காரு. அடுத்து அணிகள் பிரிவுல இதே 25 மீட்டர் ஸ்டாண்டர்ட் பிஸ்டல்ல ஆடவர் அணிகள் பிரிவுல இந்திய வீரர் குர்பிரீத், அமன்பிரீத், ஹர்ஷ் குப்தா ஆகியோர் அடங்கிய அணியானது தங்கம் வின் பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் அடுத்த கேட்டகரி பார்த்தோம் அப்படின்னா 50 மீட்டர் ரைஃபிள் ப்ரோன் ஆடவர் ஜூனியர் பிரிவுல சாமியுல்லா கான், ஆண்ட்ரியன் கர்மாகர் ஆகியோரோட அணி தங்கப்பதக்கம், குஷாக்ரா சிங் ஆகியோரோட அணி வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. 25 மீட்டர் ஸ்டாண்டர்ட் பிஸ்டல் ஆடவர் ஜூனியர் தனிநபர் பிரிவுல இந்திய வீரர் சூரஜ் சர்மா வந்து வெள்ளி, தனிஷ்க் நாயுடு வெண்கலம். 25 மீட்டர் ஸ்டாண்டர்ட் பிஸ்டல் ஆடவர் ஜூனியர் தனிநபர் பிரிவுல இந்திய வீரர்கள் சூரஜ், தனிஷ்க் அப்புறம் முகேஷ் நெலவள்ளி ஆகியோரின் கூட்டணி வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் பீகார். பீகார்ல தான் இப்போ ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியானது இன்னைக்கு ஆகஸ்ட் 29ஆம் தேதி ராஜ்கீர் அப்படிங்கிற பகுதியில் தொடங்கப்படுகிறது. ஸோ இந்த போட்டி ஆகஸ்ட் 29ல இருந்து செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்க போது. இதுல 8 அணிகள், 8 டீம்ஸ் வந்து பங்கேற்கிறாங்க.
10வது கேள்வி, நிக்லேரியா பவுலேரி என்பது dash. Answer option B amoeba. Naegleria fowleri அப்படிங்கிறது ஒரு அமீபா. ஸோ சுத்தமற்ற தூய்மையற்ற ஒரு நீரால நம்ம முகம் கழுவுறோம், அதை யூஸ் பண்றோம் அப்படின்னா அமீபா வந்து நம்ம சுவாச பாதை வழியாக உள்ளக்க போய் மூளைக்குள்ள போய் வந்து ப்ராப்ளம் ஏற்படுத்தும். அந்த நோயை ஏற்படுத்தக்கூடிய அமீபா தான் இந்த நிக்லேரியா பவுலேரி அப்படிங்கிறது. ஸோ கேரளாவில் இந்த நோயானது அதிகரிச்சுட்டு வருது. ஸோ அதனால தான் அதை பற்றி பார்க்குறோம். இது ஒரு தொற்று நோய் கிடையாது. இப்போ நீங்கள் சுகாதாரமற்ற நீர், ஒரு அழுக்கு நீரில், ஒரு குளத்துல தேங்கி கிடக்கக்கூடிய நீர், இந்த மாதிரி இருக்கு இல்லையா சுகாதாரமற்ற நீர், அதில் குளிக்கிறாங்க அப்படின்னா அங்கே வந்து நிக்லேரியா பவுலேரி அப்படிங்கிற அமீபா நம்மளுடைய சுவாச பாதை வழியாக ஊடுருவி மூளை காய்ச்சலை ஏற்படுத்துது. அந்த காய்ச்சலோட பேர் தான் primary amoebic meningoencephalitis. Primary amoebic meningoencephalitis அப்படிங்கிற பாதிப்பை ஏற்படுத்துது. எந்த அமீபா? நிக்லேரியா பவுலேரி அப்படிங்கிற அமீபா. இதனால என்னென்ன பாதிப்புகள்? தீவிரமான காய்ச்சல், அடங்காத தலைவலி இருக்கும், நெக்ஸ்ட் கழுத்து பகுதி இறுக்கமா இருக்கும், குமட்டல், வாந்தி, தலை சுற்றல், வலிப்பு ஏற்படுறது, இதெல்லாமே வந்து அதோடைய அறிகுறிகள். ஸோ இது தொற்று நோய் கிடையாது, பிறருக்கு பரவாது. நீங்க அந்த அசுத்தமான நீர்ல குளிக்கிறீங்க, முகம் கழுவுறீங்க, அந்த மாதிரி யூஸ் பண்றீங்கன்னா மட்டும்தான் அந்த அமீபா சுவாச பாதை வழியாக போய் மூளையில பாதிப்பை ஏற்படுத்துது. இதுக்கான பிரத்யேகமான மருந்து என்ன அப்படின்னா ஆம்போடெரிசின் பி அப்படிங்கிற மருந்து தான் இதுக்காக பயன்படுத்தப்படுகிறது. 11வது கேள்வி, தேசிய விளையாட்டு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் 29ஆம் தேதி. இன்னைக்கு இன்றைய தினமான ஆகஸ்ட் 29ஆம் தேதி தான் நேஷனல் ஸ்போர்ட்ஸ் டே, அதாவது தேசிய விளையாட்டு தினமானது செலிப்ரேட் பண்றோம். ஏன் ஆகஸ்ட் 29ஆம் தேதி அப்படின்னா ஹாக்கி வீரர், முன்னாள் இந்திய ஹாக்கி வீரர் மேஜர் தியான் சந்த் அவர்களுடைய நினைவாக தான் அவருடைய பிறந்த நாளான ஆகஸ்ட் 29ஆம் தேதி நம்ம தேசிய விளையாட்டு தினமாக செலிப்ரேட் பண்றோம். இவருக்கு 1956 பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. இவருடைய பிறந்த நாள் வந்து தேசிய விளையாட்டு தினமாக அனுசரிக்கப்படும் சொல்லிட்டு 2012 அறிவிச்சிருப்பாங்க. அடுத்த ஐந்தாவது இந்தியா ஜப்பான் உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறதுக்காக பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஜப்பானுக்கு செல்றாரு. அதுக்கடுத்து ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் மாநாட்டில் பங்கேற்க போவாங்க பிரதமர் மோடி. இன்றைக்கான Current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி குரூப் 2க்காக 1000+ கொஷின்ஸ், ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின் இருக்கக்கூடிய பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்க Current affairs இன்னும் டச் பண்ணல, என்ன Current affairs ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது வாங்கிக்கலாம். இதுக்கான ஃபீஸ் வந்து ப்ரைஸ் வந்து 200 ருபி. அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம் மட்டுமே. ஸோ ஸ்கீம்லாம் அடிக்கடி உங்களுக்கு கொஷினில் கேட்குறாங்க. போன எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா 4-5 கொஷின் ஸ்கீமில் வந்திருந்தது. ஸோ தமிழ்நாடு ஸ்கீம் சொல்லிட்டு தனியாக ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணியாச்சு. அது வந்து 150 ருபி. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமும் ரெடி பண்ணியாச்சு, அதுவும் 150 ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். குரூப் 2க்காக Current affairs test batch start ஆகுது இன்னைக்கு.
அதுக்கான ஃபீஸ் 300 ருபி. டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் இருக்குது. டவுட் இருக்கவங்க காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ 29 August current affairs revision பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அணுசக்தி ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அஜித் குமார் மொஹந்தி. கனடாவுக்கான இந்தியாவின் புதிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Dinesh K Patnaik. இந்தியாவில் பள்ளி ஆசிரியர்களின் எண்ணிக்கை 1 கோடியாக எந்த கல்வியாண்டில் உயர்ந்துள்ளது? ஆன்சர் 24 to 25. தமிழ்நாட்டில் மாணவர்கள் ஆசிரியர்கள் விகிதம் 23:1. காற்று மாசுபாட்டை குறைத்தால் இந்தியர்களின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள் அதிகரிக்கும்? 3.5 இயர்ஸ். பிரதமரின் ஜன்தன் திட்டம் தொடங்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் 11 ஆண்டுகள். நாட்டின் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் எத்தனை சதவீதம்? ஆன்சர் 15.24%. ஆசிய துப்பாக்கிச்சுடுதல் போட்டியில் 25 மீட்டர் ஸ்டாண்டர்ட் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? ஆன்சர் குர்பிரீத் சிங். ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option A Bihar. Naegleria fowleri என்பது? Answer option B amoeba. தேசிய விளையாட்டு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் 29ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.